வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாலஸ்தீன மண்ணை மூன்றாக்கிய இஸ்ரேல் அரசாங்கம். இஸ்ரேலிய ராணுவத்திற்கு உடனடியாக பத்தாயிரம் பேர் தேவை, கேலண்ட் வெளிப்படை. பயங்கரவாதிகள் பட்டியலில் இருந்து ஹிஸ்புல்லாக்களை நீக்கம். ஏவுகணைகளை வீசிய வடகொரியா, கொரிய தீபகற்பத்தில் பதற்றம். விழுந்து நொறுங்கிய சீன ராக்கெட். செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்திய ஜப்பான். காசா வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள் சட்டவிரோதமாக ஐந்து குடியேற்றங்களுக்கு இஸ்ரேல் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசாவில் பயங்கரமான சண்டை நடந்து வரும் அதேவேளை இஸ்ரேல் வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளையும் பலப்படுத்தியுள்ளது. இதற்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம், சர்வதேச அரசாங்கங்கள் மற்றும் ஐநா உள்ளிட்ட அனைவரும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேல் திட்டமிட்டு இந்த குடியேற்றங்களை அமல்படுத்தி வருகிறது. வெஸ்ட் பேங்க் பகுதியை மூன்றாக பிரித்து பதினெட்டு சதவீதத்தை பாலஸ்தீனமும் இருபத்தி இரண்டு சதவீதத்தை இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் இணைந்து கட்டுப்படுத்த வேண்டும். ஆனால் அறுபது சதவீதத்தை இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டையும் உருவாக்கிவிட்டு மிகுதி இருக்கும் பகுதிகளிலாவது அந்த மக்களை வாழ விடாது காசாவை ஒரு தனி துண்டாக பிரித்துவிட்டு தற்போது மேற்கு கரையில் நீங்கள் வாழுங்கள் என்று கூறிவிட்டு அதனையும் மூன்று பகுதிகளாக பிரித்து அதிகமான பங்கை நாங்கள் தான் ஆட்சி செய்வோம் என்று அநியாயத்தை இழைக்கிறது இஸ்ரேலிய அரசாங்கம். இஸ்ரேலிய ராணுவத்திற்கு உடனடியாக பத்தாயிரம் கூடுதல் வீரர்கள் தேவைப்படுவதாக பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கேலண்ட் கூறியதாக இஸ்ரேல் ஒலிபரப்பு ஆணையம் தெரிவித்திருக்கிறது. அவர் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு குழுவிடம் தேவைப்படும் நான்காயிரத்து எண்ணூறு பேரை இஸ்ரேலின் தீவிர ஆர்த்தடாக்ஸ் சமூகத்திலிருந்து ஆட்சேர்ப்பு செய்ய முடியும் என்று என் டுவெல் செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த வாரம் இஸ்ரேலின் உச்ச நீதிமன்றம் ராணுவ சேவைக்காக தீவிர ஆர்த்தடாக்ஸ் ஜூத ஆண்களை ராணுவம் உருவாக்க தொடங்க வேண்டும் என்று ஒரு மனதாக தீர்ப்பளித்தது. நீண்டகால ஏற்பாடுகளின் கீழ் தீவிர ஆர்த்தடாக்ஸ் சமூகத்தை சேர்ந்த ஆண்கள் மத காரணங்களுக்காக விலக்கு பெற்றமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் இருந்து லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பின் பெயரை அரபு நாடுகளின் கூட்டமைப்பான அரபு லீக் நீக்கியுள்ளது. இது குறித்து அந்த அமைப்பின் துணை பொதுச் செயலர் ஹோசம் சாஹி எகிப்து தொலைக்காட்சியான அல் ஹஹேராவிடம் கூறியதாவது: ஹிஸ்புல்லா படையை இதுவரை பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் சேர்த்திருந்தோம். இது எங்கள் தீர்மானங்களிலும் எதிரொலித்தது. ஆனால் ஹிஸ்புல்லாக்களை பயங்கரவாதிகள் என்று அழைப்பதால் அவர்களுடன் தகவல் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியாத நிலை உள்ளது. அந்த நிலையை போக்குவதற்காக பயங்கரவாத அமைப்புகள் பட்டியலில் இருந்து ஹிஸ்புல்லா ஆயுத குழுவினரை நீக்க உறுப்பு நாடுகள் ஒப்புக்கொண்டுள்ளன என்றார் அவர். எகிப்து, Saudi Arabia, Lebanon, Syria உள்ளிட்ட இருபத்தி இரண்டு நாடுகளை உறுப்பினர்களாக கொண்டு அரபு லீக் ஈரானால் உருவாக்கப்பட்ட ஹிஸ்புல்லா படையினரை பயங்கரவாதிகளாக கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அறிவித்தது. இந்த சூழலில் இஸ்ரேலுக்கும் ஈரான் ஆதரவுடன் செயல்படும் மற்றொரு ஆயுத குழுவான ஹமாஸுக்கும் இடையே கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி போர் தொடங்கியதிலிருந்து அண்டை நாடான லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேல் நிலைகள் மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். அதற்கு பதிலடியாக ஹிஸ்புல்லாக்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தி வருகிறது. இது இரு தரப்பிலும் முழு போர் வெடிப்பதற்கான அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இடையே கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி ஆறில் நடைபெற்ற போரில் இரு தரப்பிலும் கடுமையான உயிர் சேதம் ஏற்பட்டுள்ளது. தற்போது ஹிஸ்புல்லா படை முன்பை விட அதிக பலம் பெற்றுள்ள நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே மீண்டும் முழு போர் வெடித்தால் அது பேரழிவை ஏற்படுத்தும் என்று அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் எச்சரித்து வருகின்றன. இந்த சூழலில் போரை தவிர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்காகவே ஹிஸ்புல்லாக்களை பயங்கரவாதிகள் பட்டியலில் இருந்து அரபு லீக் நீக்கியுள்ளதாக கருதப்படுகிறது. வடகொரியாவின் திடீர் ஏவுகணை தாக்குதலால் கொரிய தீபகற்பத்தில் பதற்றம் அதிகரித்துள்ளது. தென் கொரியாவுடனான உறவுகளை சீர்குலைக்கும் நோக்கில் வடகொரியா திங்கட்கிழமை இரண்டு ஏவுகணைகளை ஏவியுள்ளது. முதல் ஏவுகணை ஒரு குறுகிய தூர ஏவுகணை அதிகாலை வேளையில் ஏவப்பட்டது. பத்து நிமிடங்கள் கழித்து தென்கொரியாவின் ராணுவம் இரண்டாவது அடையாளம் காணப்படாத ஏவுகணையை கண்டறிந்தது. தென்கொரியா தனது கண்காணிப்பை வலுப்படுத்தி அமெரிக்கா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளுடன் தகவல்களை பகிர்ந்து கொண்டுள்ளது. வடகொரியாவின் அரசு ஊடகங்கள் இதுவரை கருத்து தெரிவிக்கவில்லை. இது கடந்த வாரம் பல தகவலை கொண்ட ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்ததாக பியோங்யாங் உரிமை கோரியிருந்த நிலையில் தற்போதைய ஏவுகணை தாக்குதல் நடந்துள்ளது. ஆனால் வடகொரியாவின் இந்த ஏவுகணை தாக்குதலை தென்கொரியா அப்போது மறுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. வடகொரியாவின் அதிகரித்த ஏவுகணை சோதனைகள் மற்றும் தென்கொரிய செயற்பாட்டாளர்களின் துண்டு பிரசுரங்களுக்கு எதிராக குப்பை பலூன்கள் மூலம் பழிவாங்குதல் ஆகியவை பதற்றத்தை அதிகரித்துள்ளன. சீனாவில் உருவாக்கப்பட்டு வரும் சக்தி வாய்ந்த ராக்கெட் தரையில் பொருத்தி சோதிக்கப்பட்ட போது எதிர்பாராத விதமாக விண்ணில் பாய்ந்து விழுந்து நொறுங்கியது. இது குறித்து அந்த ராக்கெட்டை சோதித்து வரும் தனியார் நிறுவனமான ஸ்பேஸ் பயனீர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தியான்லாங் த்ரீ ராக்கெட்டை நிலையாக பொருத்தி சோதனை நடத்தப்பட்டது. ஆனால் கட்டமைப்பு கோளாறு காரணமாக அந்த ராக்கெட் எதிர்பாராத விதமாக விண்ணில் பாய்ந்தது. எனினும் அது மக்கள் வசிக்காத மலைப்பகுதியில் விழுந்து நொறுங்கியதால் யாரும் காயமடையவில்லை என்று அந்த நிறுவனம் தெரிவித்தது. விபத்தை சந்தித்த தியான்லாங் த்ரீ ராக்கெட் தான் சீனாவின் அதிக சக்தி வாய்ந்த ராக்கெட் என்றும் கூறப்படுகிறது. ஜப்பான் விண்வெளி ஆய்வு நிறுவனம் இன்று புதிய எச் த்ரீ ராக்கெட் மூலம் செயற்கைக்கோளை விண்ணில் வெற்றிகரமாக செலுத்தியுள்ளது. இந்த ராக்கெட் நேற்று விண்ணில் பாய இருந்தது. ஆனால் மோசமான வானிலை காரணமாக அதன் ஏவுதல் தள்ளி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் டனேகாசிமா விண்வெளி மையத்திலிருந்து இன்று வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. சுமார் பதினைந்து நிமிடம் முப்பத்தி நான்கு வினாடிகளில் ராக்கெட்டில் இருந்து செயற்கைக்கோள் பிரிந்து சென்றதாகவும் அதன் பின் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டதாகவும் ஜப்பான் தெரிவித்துள்ளது. எச் த்ரீ வகையை சேர்ந்த ராக்கெட் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் விண்ணில் செலுத்தப்பட்டது. ஆனால் விண்ணில் பாய்ந்த பதினான்கு நிமிடத்தில் வெடித்து சிதறியது. இரண்டாம் வகை என்ஜின் செயல்படாமல் தோல்வி அடைந்ததால் வெடித்து சிதறும் நிலை ஏற்பட்டது. அதன் பின் இரண்டாவது முறையாக கடந்த பிப்ரவரி மாதம் வெற்றிகரமாக செலுத்தியது. எச் த்ரீ இரண்டு நிலை திரவ எரிபொருள் ராக்கெட் ஆகும். எச் டூ ஏ வகை ராக்கெட் தற்போது பயன்படுத்தப்படுகிறது. இதற்கு மாற்றாக எச் த்ரீ வகை ராக்கெட் பயன்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்று தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் ஒன்பது வருடங்களுக்கு முன்னதாக இந்த ராக்கெட் உருவாக்கும் பணி தொடங்கியது குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.